வாழ்க்கையில் மாற்றம் தானாக வராது. இப்படி ஒரு மோசமான நிலையில் இருந்த ரூமு எப்படி மாறி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக நான் எடுத்துக்கிட்ட நேரம் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இதையெல்லாம் முழுசாக க்ளீன் பண்ணி, தேவையில்லாத பொருட்களை டீக்ளட்டர் பண்ணி, அழகாக மாப் போட்டு எல்லாத்தையும் தொடச்சி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ஆன நேரம் அஞ்சு மணி நேரம். என்னோட மினிமலிஸ்ட் பயணத்தில் நான் முதல் படியாக செய்கிறது decluttering தான். எப்படி இருந்த ரூமை இப்படி decluttering பண்ணினது மூலமாக மாற்றிருக்கிறோம். decluttering, மினிமலிசம் இதனால் என்னோடய லைஃப் ரொம்பவே மாறி இருக்குது. எனக்கு நிறையவே நேரம் கிடைக்குது. முதல்ல எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நேரமே இருக்காது. இப்போ என்னோடய எல்லா வேலைகளும் முடித்தது போக க்ளீனிங்க்கு நேரம் கிடைக்குது. ஒரு பொருளை டீக்ளட்டர் பண்ணுறது மூலமாக தேவையில்லாத க்ளீனிங் வேலை குறையுது. இதனால் நமக்கு நிறைய நேரம் கிடைக்குது. அதனால் நம்ம மற்ற வேலைகளையும் பார்க்கவும் முடியுது. நமக்கு ஃப்ரீ டைமும் கிடைக்குது. நமக்கு நிறைய ஓய்வு நேரம் வேணும் அப்படின்னா decluttering அண்ட் மினிமலிசம் தான் பெஸ்ட்டு வே. உங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.